மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்ற மாணவிக்கு குவிந்து வரும் பாராட்டுக்கள். சென்னை கொளத்தூர் தொகுதியில் அமைந்துள்ள Don Bosco matriculation higher secondary பள்ளியில் பயிலும் மாணவி பிரதிஷா மாநில அளவில் முதல் மதிப்பெண் பெற்றுள்ளார். இதனையடுத்து பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள் மாணவியை பாராட்டி வருகின்றனர். இந்நிலையில் மாணவி தன்னைப்போல் அனைத்து மாணவ மாணவிகளும் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டும் என்றும், குறைவான மதிப்பெண் எடுத்துள்ள மாணவிகள் மாணவர்கள் மனதை தளர விடாமல் உறுதியுடன் இருக்க வேண்டும் என்றும், தோல்வி என்பது வாழ்க்கையின் முடிவல்ல என்றும், மீண்டும் கடுமையான முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும் என்றும் கூறினார். மேலும் தனது வெற்றிக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர் மற்றும் பள்ளியின் தாளாளர், தலைமை ஆசிரியர், வகுப்பாசிரியர் மற்றும் சக மாணவ மாணவிகளுக்கும் நன்றியை தெரிவித்தார்.
வணக்கம், என் பேர் பிரதீக்ஷா. நான் Don Bosco matriculation higher secondary school Srinivasa நகரில் படிக்கிறேன். நான் ஸ்டேட் ரேங்க் எடுத்திருக்கேன். தமிழ், இங்கிலீஷில் 99, commerce, business maths, economics and அக்கௌண்ட்ஸில் வந்து சென்டம் எடுத்திருக்கேன். ஸோ டோட்டலாக 598 எடுத்திருக்கேன். இந்த ஸ்டேட் ரேங்க் அச்சீவ்மெண்ட்க்கு மெயினாக சப்போர்ட்டாக இருந்தது வந்து என்னோடய பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், ஸ்கூல் மேனேஜ்மெண்ட், அதுக்கப்புறமா என் ஃப்ரெண்ட்ஸ், தம்பி and blessings from my God and grandparents கண்டிப்பாக சொல்லுவேன். இது இல்லாமல் மெயினாக சப்போர்ட் பண்ணது வந்து ஸ்கூல் தான். Because எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஈக்குவலான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வச்சு எங்கள் father correspondent BA Antony Raj father and எங்களோட பிரின்சிபல் சிஸ்டர் மலமேரி எல்லாருமே சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்பெஷல் கிளாஸில் எக்ஸ்ட்ரா வச்சு வராதவங்களுக்கு கால் பண்ணி வர வச்சு நீங்கள் அட்டன் பண்ணியே ஆகணும் கிளாஸஸ்னு ஃபுல் கோச்சிங் கிரெடிட்ஸ் வந்து அவங்களுக்கு தான். எங்கள் ஹார்ட் ஒர்க் ஒரு பக்கம் இருந்தாலும் ஸ்கூல் சப்போர்ட் தான் மெயினு. இது இல்லாமல் எங்களை மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து டீச்சர்ஸ் வந்து எல்லா எக்ஸாமுக்கும் மோட்டிவேட் பண்ணுறாங்க. எல்லா எக்ஸாமும் ஃபைனல் எக்ஸாம் மாதிரி இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், இந்த எக்ஸாமும் ஃபைனல் எக்ஸாம்னு நினச்சி படிங்க, அப்போ தான் ஃபைனல் எக்ஸாம் அப்போ உங்களுக்கு ஃபேஸ் பண்ண ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்து ஃபைனல் எக்ஸாம் அப்போ எங்களால் வந்து அதை வந்து நேச்சுரலாக எங்களால் போய் எழுத அட்டன் பண்ண முடிஞ்சிச்சு. இது இல்லாமல் ஸ்ட்ரெஸ்ஸுன்றது பப்ளிக் எக்ஸாம் அப்போ காமனாக வர்றது. அதை ஹேண்டில் பண்ணுறதுக்கு வந்து ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதமாக இருக்கும். எனக்கு வந்து மியூசிக் தான் ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ என்னோடய மியூசிக் குரு டாக்டர் ஹைதராபாத் சிவா சார் அவங்களுக்கு வந்து இந்த டைமில் thanks சொல்ல விரும்புகிறேன். மற்றபடி எல்லாருக்குமே ரொம்ப thanks. எல்லாருமே இந்த மாதிரி முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வரலாம். யாராச்சும் தோல்வி அடைஞ்சிட்டிங்கன்னா அதை பற்றிலாம் கவலையே படாதீங்க. கண்டிப்பாக வெற்றின்றது ஒரு நாள் வரும். அது வந்து எப்போன்னு மட்டும் தான் தெரியாது. நீங்கள் முயற்சி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த நாள் வந்துடும். நன்றி. நெக்ஸ்ட்டு வந்து சிஏ தான் பர்சியூ பண்ணலான்னு இருக்கேன், chartered accountant with BCom. Because நான் சின்ன வயசுலேருந்து அதுதான் என்னோட ஆசையாகவே வளர்ந்துருச்சு. Because என் அப்பா வந்து சிஏ. சின்ன வயசுலேருந்து என் அப்பாவை பார்த்து பார்த்து எனக்கு அது மேலே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்துருச்சு. ஸோ இந்த குரூப் அதுதான் இந்த குரூப் எடுத்ததுக்கான ரீசனும் கூட. ஸோ வந்து அதுதான் என்னோட மேற்படிப்பாக இருக்கும்.
உங்களை மாதிரி இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு உங்களுடைய
எப்பயுமே ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் வந்து வீண் போகாது. ஹார்ட் ஒர்க் ப்ளஸ் லக் இருந்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கும். ஹார்ட் ஒர்க் தான் நம்ம கையில் இருக்குது, லக்கு நம்ம கையில் இல்லை. ஸோ தொடர்ந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி blessings from God, parents, teacher சொல்கிற கைடன்ஸை வந்து நீங்கள் எடுத்து அதை ஃபாலோ பண்ணாலே போதும், உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் இருக்கும். And blessings from God obviously உங்களுக்கு இது டிசிப்ளினாக ஃபாலோ பண்ணாலே வந்துடும். இதுதான் என்னோட கருத்தாக இருக்கும் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. Don Bosco Matriculation Higher Secondary School, Srinivasa Nagar.